السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த மாதங்களுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக நாம் ஷேகுடைய நஜீஸான பாடங்களை, நஜீஸான அசுத்தமான பொருட்கள் என்னென்ன, அசுத்தமானவைகள் என்னென்ன என்று ஷேக் அவர்கள் தொகுத்த பாட புத்தகங்களை நாம் பார்த்தோம். அஹ்சல் முக்தசராத் ஃபின் நஜாசாத், நஜீசுகள் தொடர்பாக சுருக்கமாக ஷேக் அவர்கள் தொகுத்த புத்தகங்களை நாம் பார்த்தோம். அதே போல் உண்பதற்கு தடை செய்யப்பட்ட பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், உயிரினங்கள் தொடர்பான பாடநூலையும் நாம் பார்த்தோம். அதன் வரிசையில் நஜீசுகளை எவ்வாறு சுத்தம் செய்வது தொடர்பாக உண்டான ஷேக் அவர்கள் நடத்திய பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். பாடத்தினுடைய சுருக்கம். ஷேக் அவர்கள் புலூகுல் மராம் என்ற நூலிற்கு ஷேகனுடைய ஷேகாகிய முஹம்மத் இப்னு சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா தொகுத்த விளக்க நூலான அஷ்ஷர்ஹுல் கபீர் என்ற நூலை ஷேக் அவர்கள் பாடமாக எடுத்து வருகிறார்கள் பல ஆண்டுகளாக. அந்த பாடத்தினுடைய 45வது பாகத்தில் இடம்பெறக்கூடிய அல்லது பாடத்தில் இடம்பெறக்கூடிய குறிப்புகளைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஷேக் அவர்களுடைய அஷ்ஷபக்கத்துல் அசரியா என்ற வலைதளத்தில் இந்த பாடங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாரக்கல்லா ஃபீக்கும். அதே போல யூடியூப்பிலும் இந்த பாடம் ஷேக் அவர்கள் நடத்திய அந்த ஆடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாரக்கல்லா ஃபீக்கும்.
கைஃப துதஹரு நஜாசாத், அசுத்தங்கள் எப்படி சுத்தம் செய்யப்படும். வ தத்ஹீருல் ஜமாதாத்தில் முத்தனஜ்ஜிசத்தி, அசுத்தமடைந்துவிட்ட அசுத்தமாகிவிட்ட திட பொருள்கள் அதை எவ்வாறு சுத்தம் செய்வது. இதில் இரண்டு வகை பிரிகின்றன. முதலாவது அந்நஜாசாத் தத்ரஉ அலா அஷ்யாஇன் ஜாமிதத்தின், நஜீசுகள் திட பொருள்கள் மீது ஏற்பட்டு விடுகின்றன. இப்போ திட பொருள்கள் மீது ஏற்பட்டுள்ள நஜீஸ்கள் அசுத்தமானவைகள், அசுத்தங்கள். உதாரணமாக மிஸ்லு ஜுஜாஜ், கண்ணாடி பொருட்களை போல, மிஸ்லுல் ஹிஜாரா கற்களை போல, வகைரு தாலிக் இது அல்லாத மற்ற பொருள்கள் திட பொருள்கள் மீது அசுத்தம் பட்டு விடுமையானால், அசுத்தங்கள் ஏற்பட்டு விடுமையானால் அது எப்படி சுத்தம் செய்கிறது? இரண்டாவது வகை அந்நஜாசாத் தத்ரஉ அலா அஷ்யா மாஇதா மாஇஆ. மாஇஆ அப்படின்னு சொன்னா திரவ பொருள்கள். திரவ பொருள்கள் மீது நஜீசுகள் ஏற்பட்டு விடுமையானால் அந்த அசுத்தங்களை எவ்வாறு சுத்தம் செய்வது? உதாரணமாக மிஸ்லு நஜாசா தத்ரஉ அலல் மா, தண்ணீரில் பட்டுவிட்ட, தண்ணீரில் விழுந்துவிட்ட அசுத்தத்தை போல அசுத்தம். வகைரி தாலிக், இது அல்லாத மற்ற பொருள்கள் மீது, மற்ற திரவ பொருள்கள் மீது நஜீஸ் விழுந்து விட்டது, அசுத்தம் ஏற்பட்டு விட்டது என்றால் அதை எவ்வாறு சுத்தம் செய்வது? ஃபஅலல் மாஇஆத்தி கைஃப துதஹரு, திரவ பொருள்கள் மீது விழுந்துவிட்ட அசுத்தங்களை எவ்வாறு சுத்தம் செய்வது? திரவ பொருள்களை எவ்வாறு சுத்தம் செய்வது? வஅலல் ஜமாதாத்தி கைஃப துதஹரு, திட பொருள்கள் மீது விழுந்துவிட்ட அசுத்தங்களை எப்படி சுத்தம் செய்வது? ஃபலா புத்த மி மஅரிஃபத்தில் ஃபிக்ஹி, இந்த சட்டத்தை அறிந்து கொள்வது அவசியமாகும். அம்மா ஃபில் இஜ்மாலி, சுருக்கமாக அன்னாசு யஅரிஃபூன், சுருக்கமாக எப்படி சுத்தம் செய்கிறது என்ற நிலைகளை, சுருக்கமான நிலைகளை மக்கள் அறிகிறார்கள். கைஃப யுதஹரூன நஜாசாத், அசுத்தங்களை எப்படி சுத்தம் செய்கிறது என்று சுருக்கமான நிலையில மக்கள் அறிகிறார்கள். லாக்கின் அல்லது லாக்கின் என்றாலும் அல தஃசீல் மா யஅரிஃபூன், விரிவாக அறிவதில்லை. எனவே ஃபலா புத்த மின் ஹாத தஃசீல், எனவே விரிவாக இதை அறிந்து கொள்வது அவசியமாகும். அந்நஜாசாத் அசுத்தங்கள் வதன்கசிமு இலா கிஸ்மை, இரண்டு பிரிவுகளாக பிரிகிறது. இதற்கு மேல நஜீசுகள் எதிலெல்லாம் படுகிறது என்பதை பார்த்தோம். ஒன்று திடப்பொருள்கள் மீது ஏற்படக்கூடிய அசுத்தங்கள், இரண்டாவது திரவ பொருள்கள் மீது ஏற்படக்கூடிய அசுத்தங்கள் என்று இரண்டு வகைகளை பார்த்தோம். இப்போது நாம் பார்ப்பது அசுத்தங்கள் ரெண்டு வகையாக பிரிகிறது. அதில் ஒன்றாவது அயான் நஜிசத், அயானும் நஜிசத்தும், நஜிஸான பொருள்கள், அதுவே நஜிஸ். உதாரணமாக கஷாத்தில் மீத்தத்தி, செத்து போய்விட்ட ஆட்டை போல, செத்து போன ஆடு. அறுக்க பிஸ்மில்லாஹ் சொல்லி அறுக்கப்பட்டதுதான் ஹலாலானது, சுத்தமானது. தானாக செத்து போய்விட்ட ஆடு மா துதஹரு, அது சுத்தம் செய்யப்படாது, அல்லது மா தத்ஹுர், அது சுத்தமாகாது. வலவ் ஃபஅல அன்னாசு மா ஃபஅலு, மக்கள் என்ன செய்தாலும் சரி செத்து போன ஆடு சுத்தமாகவே ஆகாது. வஅத்ஹலு ஃபீஹா மினல் முதஹிராத், சுத்தப்படுத்தக்கூடிய பொருள்களை அதில் அவர்கள் சேர்த்தாலும் சரி, அதை எப்படியாவது சுத்தப்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டாலும் செத்து போன ஆடு அது அசுத்தமான ஒன்றாகும். இல்லல் ஜில்த, தோலை தவிர, ஜில்துல் மீத்தத்தி அல்லது மைத்தத்தி, இறந்து போன ஆட்டினுடைய அந்த ஜில்த் தோலானது யுதுபகு, அது பதனிடப்படும். அதன் மூலமாக வயத்துஹுரு சுத்தமாகும் அதாகும், அல்லது பதனிடுவதன் மூலமாக அது சுத்தமாக்கப்படும். வயுதஹரு.
அம்மா பக்கியத்து ஷாத்தி நஜிசத்துன் ஐனியத்துன், தோலை தவிர செத்து போன ஆட்டினுடைய இதர அனைத்து பாகங்களும் அது நஜிஸ், அதாவது ஐனியாவான நஜிஸாகும். அதாவது அதுவே அசுத்தமான ஒன்றாகும். அதில் எதையுமே நாம் என்ன செய்ய முடியாது, சுத்தமான நிலையாக கருத முடியாது, சுத்தமாக்க முடியாது. அந்நஜாசாத்துல் ஐனியத்து, அசுத்தமான, அதாவது அசுத்தமான நிலையிலே இருக்கக்கூடிய அசுத்தங்கள், அதுல அதான் அசுத்தம், ஒரிஜினல் அசுத்தம்னு சொல்லலாம். அசுத்தங்கள் மா துதஹரு அந்நஜாசாத்துல் ஐனியத்து, ஐனியாவான, அதாவது எந்த விதத்திலும் தூய்மையாக ஆகாத, அதுவே அசுத்தங்களாக இருக்கக்கூடிய அசுத்தங்கள் மா துதஹரு, அது என்ன செய்யப்படாது, சுத்தம் செய்யப்படாது. அதுல ஒருபோதும் அதை நம்ம சுத்தப்படுத்தவே முடியாது. இது ஒரு வகை. இதற்கு பெயர் அய்யானுன் நஜிசத்துன், அசுத்தமான பொருள்கள், அசுத்தமானவைகள். ரெண்டாவது வகை அய்யானுன் முத்தநஜிசத்துன், சுத்தமானது ஆனா அசுத்தமான ஒன்று அசுத்தம் சுத்தமானதில் என்ன செய்து விட்டது, பட்டு விட்டது. இதன் மூலமாக சுத்தமானது அசுத்தமாக ஆகிவிட்டது. அய்யானு முத்தநஜிசத்துன், அசுத்தமாக ஆகிவிட்ட பொருள்கள். உதாரணமாக கசௌபின் தாஹிரின், சுத்தமான துணியை போல ஆடை. அசாபஹு பவுலுன் நஜிசுன், அசுத்தமான அல்லது அசாபஹு பவுலுன், சிறுநீர் அதில் பட்டு விட்டது. சிறுநீர் பட்டுவிட்ட காரணத்தினால் சுத்தமான அந்த ஆடை நஜிச, என்னவாகிவிட்டது, அசுத்தமாகிவிட்டது. ஃபஹாதா யுதஹரு, இப்ப இந்த ஆடை என்ன செய்யப்படும், சுத்தம் செய்யப்படும். சரிங்களா? இப்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஹுக்குமு தத்ஹீரின் நஜாசா, அசுத்தத்தை சுத்தம் செய்வதின் சட்டம். அசுத்தத்தை சுத்தம் செய்வது என்ன, அது சுன்னாவா அல்லது ஃபர்தா? ஃபர்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின் தத்ஹீருன் நஜாசா, அசுத்தத்தை சுத்தம் செய்வது முஸ்லிமான ஆண் மீதும் பெண் மீதும் ஃபர்தாகும், கட்டாய கடமையாகும்.
வ இஸாலத்து நஜாசத்தி இதா ஹல்லத் அலா ஐ ஷையின், எந்த ஒரு பொருளின் மீதும் அசுத்தம் ஏற்பட்டு விடுமையானால் அதை நீக்குவது, அப்புறப்படுத்துவது முஸ்லிமான ஆண் மீதும் பெண் மீதும் ஃபர்தாகும். இப்ப ஃபஇதா மா யுதஹிருஹன் நாசு, மக்கள் அந்த அசுத்தத்தை சுத்தம் செய்யவில்லை என்றால், மிக முக்கியமான ஒரு இரண்டாவது சட்டம். சுத்தம் செய்வது என்னது? அசுத்தத்தை சுத்தம் செய்வது ஃபர்தா சுன்னாவா? ஃபர்த். ஆனா இப்ப மக்கள் சுத்தம் செய்யவில்லை என்றால், அவ்வல்லது அல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் என்ன செய்யல, சுத்தம் செய்யவில்லை என்றால், மா யுதஹிரு ஹாதிஹி நஜாசத்த, இந்த அசுத்தத்தை சுத்தம் செய்யவில்லை என்றால், பியஅ்துமு, இதன் மூலமாக அவர் பாவம் செய்யக்கூடியவராக ஆகிவிடுகிறார். யஅ்தும் பாவமாகும். எனவே ஃபல் நுனப்பிஹு லிஹாதா, இதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஷேக் அவர்கள் உணர்த்துகிறார்கள். அதுக்கு உதாரணம் சொல்றாங்க. லிஅன்ன மும்கின் உனாசுன் யதஹாவனூன ஃபின் நஜாசாத், மும்கின் இருக்க முடியும், சில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யறாங்க, அசுத்தங்கள் விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறார்கள். ஃபிஸ் சஜ்ஜாத், கார்பெட்ல அசுத்தம் விழுந்து விடுகிறது, அது சுத்தம் செய்வதில் அசுத்தமாக இருக்கிறார்கள். ஃபில் பைத், வீட்டில், இப்போ வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய 3 வயது குழந்தை வந்து சிறுநீர் போயிடும், அதை அப்படியே சுத்தம் செய்யாமல் அப்படியே விட்டுடுவாங்க. அங்கே நாற்றம் எடுத்து அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போதே வீச்சம் இருக்கும். இதெல்லாம் பாவம் என்பதை குறிப்பிடுகிறார்கள். சுத்தம் செய்யணும், உடனே சுத்தம் செய்யணும். நிறைய பெரும்பாலான வீடுகளில் அலட்சிய போக்கு காணப்படுது. குழந்தை அவங்க மலம் போய் விடுவார்கள், அந்த மலம் அப்படியே கிடக்கும், அது சுத்தம் செய்யப்படாமலே அப்படியே ரொம்ப நேரம் ஆகிவிடும். உதாரணமாக ஃபி கதா ஃபி கதா என்னென்ன இந்த மாதிரியான விஷயங்கள். மா யுதஹிரூன, சுத்தம் செய்யாமலேயே இருக்கிறார்கள். வமும்கின் யஜ்லிசூன், அதுல என்னையும் செஞ்சுட்டாங்க, சில சமயம் உட்கார்ந்து விடுகிறார்கள். வமும்கின் யுஸல்லூன அலா ஹாதிஹி சஜ்ஜாதா ஃபில் குர்ஃபத்தி மஸலன், உதாரணமாக அறையில் இருக்கக்கூடிய தொழுகை விரிப்பு, அந்த தொழுகை விரிப்புல அசுத்தம் பட்டு விட்டது, அசுத்தம் பட்டதை சுத்தம் செய்யாம அதிலேயே தொழக்கூடிய நிலையும் மக்களிடத்துல காணப்படுகிறது. சில சமயங்களில் இப்படியும் ஏற்படலாம். ஃபில் பைத், வீட்டிலே. அப்ப சுத்தம் செய்யாமல் விடுவதால் அசுத்தம் பட்டு விட்டது, அதை சுத்தம் செய்யாம அப்படி விட்டுட்டாங்க, அதிலே உட்கார்றாங்க, அதிலேயே தொழக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகிறது என்றால் ஃபஹாஉலா இவர்கள் இந்த மாதிரி சுத்தம் செய்யாம அந்த கார்பெட்டிலே தொழுறாங்க, அசுத்தம் பட்டுவிட்டு அந்த கார்பெட்டிலேயே உட்கார்றாங்க அப்படின்னு சொன்னா பி யஅ்தமூன அஸ்ஹாபுல் பைத், வீட்டில் உள்ளவங்க இந்த காரியத்தின் மூலமாக தவறை செய்கிறார்கள், இத்தும்னா பாவத்தை செய்கிறார்கள். ஏனென்றால் லிஅன்னஹு யஜிபு தத்ஹீரு நஜாஸா, அசுத்தத்தை சுத்தம் செய்வது கட்டாயமாகும். ஹாதல் அஸ்லுல் ஆன், இதுதான் இப்போது என்னது அடிப்படையாக இருக்குது. அசுத்தம் பட்டுச்சுன்னா என்ன செய்யணும்? அசுத்தம் பட்டு விட்டது, ஏற்பட்டு விட்டது என்றால் அதை என்ன செய்ய வேண்டும்? சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யாமல் விடுவது அன்னன் நஜாசத்தை, சுத்தம் செய்யாமல் விடுவது பாவமாகும். அன்னன் நஜாசத்தை எஜிபு அன் துசால மினல் ஜமாதாத்தி அவு மினல் மாஇஆத், அசுத்தம் ஜமாதாத் திட பொருட்களில் ஏற்பட்டுவிட்ட அசுத்தங்களையும் மாயிஆத் திரவ பொருள்களில் ஏற்பட்டுவிட்ட அசுத்தங்களையும் சுத்தப்படுத்துவது, துசால அதை அப்புறப்படுத்துவது அவசியமாகும். சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் வக்து தத்ஹீரின் நஜாசா, அசுத்தத்தை சுத்தம் செய்வதற்கான நேரம் என்ன, அதை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் சிறிய இடைவேளைக்கு பிறகு அடுத்த பாடத்திற்கு நாம் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த ஷேகுடைய இந்த பாடத்தை கூடுதலாக விரிவாக படிக்க விரும்புகிறவங்க அஷபக்கத்துல் அசரியா என்ற வெப்சைட்டுக்கு போங்க. அஷபக்கத்துல் அசரியத்து, அஷபக்கத்துல் அசரியால நிறைய பாட புத்தகங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அஷபக்கத்துல் அசரியத்து என்று டைப் செய்தால் வந்துவிடும். அஷபக்கத்துல் அசரியத்து. இதில் முஅல்லஃபாத்து ஷேக், ஷேഖுடைய தொகுப்புகள் இருக்குது. அத்ரூஸ் வஷ்ஷுரூஹாத் அல் மர்இயத்து, ஷேഖுடைய பாடங்கள், விளக்க வகுப்புகள் எல்லாம் அங்கே அது ஒரு பகுதியாக இடம்பெற்றிருக்கின்றன. இதில் வந்து துருசு ஷேக் முஃபர்ரகா என்ற பகுதிக்குள்ளே போனோம் சொன்னால் இப்போது நாம் படித்த இந்த குறிப்புகளை விட அதிகமான விளக்கமுள்ள கூடுதலான குறிப்புகள் இடம்பெறுகின்றன. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த ஷபக்காவை பயன்படுத்தி நிறைய புத்தகங்களை நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம், படிப்பதற்காக வேண்டி எடுத்துக்கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.